Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது அதிர்ஷ்ட குறியீடுகள் வரிசையில நம்ம இன்று வந்து ஓம் அப்படிங்கிற குறியீடு, அதிர்ஷ்ட சின்னம், இந்த அதிர்ஷ்ட குறியீடை பார்க்கவிருக்கோம். இப்ப இந்த ஓம் அப்படிங்கிற ஒரு சின்னம் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். அதாவது இப்போ முதல்ல நம்ம பார்த்தது வந்து ஸ்வஸ்திக் பார்த்தோம், அதுக்கப்புறம் சூலம் பார்த்தோம். இந்த ஒவ்வொரு குறியீடுலையும் ஒவ்வொரு விதமான தத்துவம், ஒவ்வொரு விதமான தெய்வீக சக்தியானது இருக்கு. இந்த ஸ்வஸ்திக்க பொறுத்த வரைக்கும் நம்ம மங்கள சின்னம் அப்படின்னு சொன்னோம். சூலம் வந்து ஒரு மங்கள சின்னம் மட்டும் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கு. அதே போல இந்த ஓம் அப்படிங்கிற குறியீடுக்கு என்னென்ன விசேஷமான சக்திகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஓம் அப்படிங்கிற ஒரு குறியீடை வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்ல நம்ம வச்சிருந்தாலும் சரி, இல்ல வரைஞ்சு ஒட்டி வச்சிருந்தாலும் சரி, இல்ல மொபைல நம்ம வச்சு பார்த்துருந்தாலும் சரி, இந்த ஓம் அப்படிங்கிற இந்த மங்கள சின்னத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளோட ஆழ் மனசுல ஒரு ஆழ் மனசுல அமைதியானது உருவாகும். இது எல்லாத்தையுமே நான் சொல்றதெல்லாம் நீங்க முயற்சி செஞ்சு பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஓம் அப்படிங்கிற அந்த சின்னத்தை நீங்க வந்து தொடர்ந்து உற்று நோக்கிக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து எந்த விதமான இடையூறும் இல்லாம நம்ம பார்த்துட்டே வரும்போது நம்மளோட ஆழ் மனதுக்கு அதிகமான ஒரு அமைதி கிடைக்கும். எண்ணங்கள் ஒருநிலைப்படும். நம்ம என்னென்ன விஷயத்த நம்ம வந்து செய்யணும்னு நினைக்கிறோமோ எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு மன ஆற்றலை இந்த ஓம் குறியீடானது இதை பார்த்துட்டே இருக்கும் போதும் சரி, இல்ல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும் போதும் சரி, இல்ல நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும் போதும் சரி, நமக்கு வந்து ஏற்படும். இந்த ஓம் குறியீடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் இன்னும் கிடைக்கும் அப்படிங்கும் போது, மனம் வந்து எப்பவுமே வந்து ஒரு இரைச்சலா இருக்குது, கண்ட விஷயங்களை சிந்திக்கிறோம், ஆஹ் எதை வந்து நம்ம போக்கஸ் பண்ணணுமோ அதை நம்ம வந்து செய்யறது இல்ல அப்படிங்கும்போது இந்த ஓம் குறியீடை நீங்க வந்து உங்களோட செல்போன்ல நீங்க வச்சுக்கலாம். செல்போன்ல வச்சு நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். இல்ல உங்க நீங்க அதிகமா வீட்டுல எந்த இடத்துல உட்காருவீங்களோ, அதாவது ஹால்லா இருந்தாலும் சரி, இல்ல பூஜை அறை, இப்ப எந்த இடத்துல நம்ம அதிகமா உட்காருவோமோ அந்த இடத்துல வந்து ஒட்டி வச்சு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரணும். அப்படி தொடர்ந்து பார்த்துட்டே வரும்போது நமக்கு வந்து நல்ல வந்து மனம் ஒருநிலைப்படும். இப்ப இந்த நேரத்துல நம்ம வந்து தியானம், தவம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது நமக்கு நிறைய ஆற்றலானது கிடைக்கும். ஏற்கனவே நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். இந்த ஒருநிலைப்பட்ட மனத்தோட நம்ம செய்யும் போது நிறைய நற்பலன்களை தர முடியும் பெற முடியும். அதே சமயம் வந்து இந்த ஓம் குறியீடானது நம்ம வந்து அதிகமா தொடர்ந்து பார்த்துட்டே வரும்போது, இப்ப நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து உடல் பிரச்சனைகள், நோய் நொடி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட, இந்த தொடர்ந்து சத்தத்தை கேட்கும் போதும் சரி, சொல்லிக்கிட்டே இருக்கும் போதும் சரி, இல்ல பார்த்துட்டே இருக்கும் போதும் சரி, பார்த்துட்டே இருக்கும் போது நம்ம மனசானது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த நம்மள அறியாம அதை சொல்ல ஆரம்பிக்கும் அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை. இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது நம்ம உடல்ல ரொம்ப நாள் நாள்பட்ட நோய்கள் இருக்கு அப்படின்னா கூட இது சரியாகும். இந்த ஓம் அப்படிங்கிற சின்னத்தை பயன்படுத்தி நம்ம எல்லாருக்கும் நல்ல நற்பலன்கள் கிடைக்கட்டும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.